Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஐபிஎல் டெய்லி ஏதோ ஒரு வீடியோ தரேன்னு சொன்னாங்க இல்லையா? ஐபிஎல் பற்றி ஏதோ ஒரு மாதம் தான் இருக்குது, ஷெட்யூலிங் வரல, எனி மூமெண்ட் வந்துடும். Most probably third week of March start end of மேல முடியும். முடிச்சாகணும், ஏன்னா ஜூனில் வேர்ல்ட் கப் இருக்குது, T20 world cup யூஎஸ்ஏலையும் வெஸ்ட் இண்டீஸ்லையும். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? ஆல்ரெடி பும்ரா மும்பை இந்தியன்ஸ் பற்றி பேசியிருக்கேன், சிஎஸ்கே பற்றி பேசியிருக்கேன். அந்தந்த ஃபேனை டக்கு டக்குன்னு போய் பார்த்துருங்க. இப்போ rcb பார்ப்போம். இசால் கப் நம்தேன்னு 16 வாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க, இது வரைக்கும் ஜெயிக்கவே இல்லை. Most fancy team, most love team, social மீடியாவில் பயங்கர ஃபாலோவர் இவங்களுக்கு தான் இருக்காங்க. பாருங்களேன், 14 மேட்ச் விளையாண்டாங்க, 7 ஜெயிச்சாங்க, 6th rank வந்தாங்க, அதனால் எலிமினேட்டட். டாப் 4 தான் போகும் இல்லையா? இவ்வளோக்கும் ஃபேன்ஸ்னு விளையாடுற பிளேயரில் எல்லா பிளேயரும் இங்கேருந்து தான் விளையாட்டு போனாங்க. virat கோலி ஸ்டார்டிங்லேருந்து இருக்கார். அண்ட் பேட்டிங் ஹெவி இந்த வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா போலிங் தான் சொதப்பல். இந்த வாட்டி சுத்தமாக போலர்ஸே இருக்கிற மாதிரி எனக்கு அங்கே தெரியல. டாம் கரன் எடுத்து வச்சுருந்தாங்க. பொதுவாகவே டாம் கரன் இங்கிலாண்டே எடுக்க மாட்டாங்க, அவர் இப்போ இன்ஜுரின்னு போயிட்டார். ஸோ சப்ஸ்டிடியூட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான இந்த புதுசாக ஒரு ஷனா ஜோசப் வந்திருக்காருல, வெஸ்ட் இருப்பாங்க பார்த்தா அது லக்னோவுக்கு போயிட்டார் அவர். அண்ட் ஆப்ஷனில் கூட சரியாக எடுக்கல. ஏன்னா போன வருஷம் வந்து இவங்க 6th வந்ததாலும் ஹர்ஷல் பட்டேல்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இப்போ பஞ்சாப் கிங்ஸுக்கு போயிட்டார். Shahbaz Ahmed sorry, left arm spinner, அவர் எஸ்ஆர்ஹெச்சுக்கு போயிட்டார். ஸ்பின்னரே இல்லை, போலிங்கே வீக்கு தான் என்ன கேட்டிங்கன்னா இவங்க கிட்ட. Batting heavy, Faf du Plessis, Maxwell, Will Jacks, Cameron கிரீன்லாம் இருக்காங்க. போலிங் பார்த்தா ரீஸ் டோப்லி லெஃப்ட் ஹேண்டர், அவங்கள எனி மூமெண்ட் வர மாட்டேன்னுவாங்க. நான் இப்போ சொல்லுதான், இங்கிலாந்து ஆஸ்திரேலியா நம்பவே நம்பாதீங்க. ஏதாவது இன்ஜுரி இருக்கும், I don't feel like கம்மிங்பாங்க, over burden ஆயிடுச்சு, I'm getting ready for World Cup, I want to concentrate on Ashes அப்படிலாம் சொல்லுவாங்க. லாக்கி ஃபர்குசன் இருக்கார், அவரும் நிறைய டீம் போயிட்டு போயிட்டு வந்தார், ஸ்பீடாக போடுவார். ஆனால் சின்னசாமி ஸ்டேடியத்தில் எந்த போலர் வந்தாலும் கஷ்டம் தான், அதனால தான் போலருக்கு போலியோ என்னமோ. அந்த 7 மேட்ச் வேணால் பேட்டிங் ஃப்ரெண்ட்லி, மற்றெல்லாம் போலிங் ஃப்ரெண்ட்லி வரும்போது ஸ்பின்னர் இல்லை இவங்ககிட்ட. என்னோட 11 கடகடன்னு சொல்கிறேன். rcb அண்ட் virat கோலியே பாருங்களேன், அவர் இப்போ வந்து கொஞ்ச நாளாக விளையாடல டெஸ்ட் மேட்ச், இந்த 4 டெஸ்ட் மேட்ச் விளையாடல. கடைசியாக அவர் விளையாண்டது ஆப்கானிஸ்தானில் T20 series போன மாதம். அதில் ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடல, ரெண்டாம் மேட்ச் 29, மூணாவது மேட்ச் 0. அவருக்கெல்லாம் ப்ராக்டிஸ்லாம் தேவையில்லை, எப்போ கூப்பிட்டாலும் வந்து விளையாடிடுவார். ஃபாப் டுப்ளசி அவரும் 40 நெருங்குறாரு. அவர் எவ்வளோ தூரம் அவங்க நம்புறாங்கன்னு தெரியல, அவர் தான் கேப்டன் உங்களுக்கு தெரியும். And spin weak, pace attack 50-50 சொல்லுவேன். ஏன்னா 2 பவுன்சர் அலௌடு இந்த சீசன், வரப்போகிற சீசன். அதனாலையும் இம்பாக்ட் பிளேயர்னாலையும் கொஞ்சம் சமாளிக்கலாம். பட் இம்பாக்ட் பிளேயருக்கு இல்லையே, 11லேயே இம்பாக்ட் பிளேயரில் அப்புறம் தானே பெஞ்சில் இருக்கிறதுக்கு. நான் இப்போ சொல்கிறேன் கடகடன்னு, நீங்கள் சொல்லுங்கள் தப்பு சார் இதுக்கு பாரு அவருக்கு என்ன 11 நான் சொல்கிறேன். அண்ட் will Jacks இருக்கு இல்லையா, இல்லை இப்போது எடுத்தாங்களா, போன சீசனே எடுத்தாங்க, அவர் விளையாட முடியல, இன்ஜுரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி இப்போ 2 நாள் முன்னாடி இல்லை 100 அடிச்சிட்டார் அவர் டக்குன்னு. ஆமாம், எங்கள் பங்களாதேஷ் பிரீமியர் லீக்ல 53 பாலில் 5 4 10 6. ஆமாம், அவர் இருக்கார். ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் 203. அவர் விளையாடுறது வந்து கொமிலா விக்டோரியன்ஸ் அப்படின்னு ஒரு பங்களாதேஷ் லீக் டீம் விளையாடுறாரு. அவர் நல்லா ஸ்கோர் பண்ணார். அண்ட் 3.2 க்ரோரில் வாங்கினாங்க. மசில் இன்ஜுரி, அதனால போன வாட்டி அவர் விளையாடலை ஐபிஎல் RCBக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரியல் ஃபாஸ்ட் பாலர் இந்தியன் டேலண்ட்னு பார்த்தீங்கன்னா சிராஜ், யஷ் தயால் அண்ட் ஆகாஷ் தீப் இருக்காங்க. ஆகாஷ் தீப் கூட இப்போ இந்தியா டெஸ்ட் மேட்சுக்கு எடுத்திருக்காங்க. டெஸ்ட் மேட்ச் அளவுக்கு அவர் போலிங் போடக்கூடியவர் தான் அவர் இருக்கார். அண்ட் பேட்டிங் நம்மள சொன்ன மாதிரி தான் ஹெவியாக இருக்குது. இந்தியன் பேட்டிங் பார்த்தீங்கன்னா virat கோலி, ரஜத் பட்டிடர், அனுஜ் ராவத், தினேஷ் கார்த்திக், நம்ம தினேஷ் காமெண்ட்ரியிலேருந்து இறங்கி வந்துருவார், மஹிபால் லோமார்னு. ஸோ இவங்கெல்லாம் இந்த மாதிரி நிறைய பிளேயர் இருக்காங்க. மேக்ஸ்வெல் ஒரு ரீசெண்ட் ஒரு 100 அடிச்சிட்டாரு. நடுவில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்து திருப்பி விளையாண்டாரு, திருப்பி உடம்பு சரியில்லை, இப்போ திருப்பி வந்து 40-50 பாலில் 100 அடிச்சார். இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, ஸ்விட்ச் ஹிட் அந்த ஹிட்டுன்னு. சின்னசாமி ஸ்டைலில் 200க்கு மேலே மினிமம் எல்லா டீமும் அடிச்சிடும். பேட்ஸ்மேன் அவுட் பண்ணால் you need a bowler. இவங்ககிட்ட இருக்க ஆர்குபிளி வீக்கஸ்ட் பவுலிங் அட்டாக்னா இதான் நான் சொல்லுவேன். தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், இல்லை சார் அவர் இப்போ 50 விக்கெட் எடுத்திருக்காரு, இவர் 80 விக்கெட் எடுத்திருக்காருன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்னோட லெவனை கடகடன்னு சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள் எது கரெக்டு, உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஒப்பீனியன் டிஃபர் இன் மேட்டர்ஸ். உங்களுக்கு நிறைய கிரிக்கெட் நாலேஜ் இருக்குது, உங்கள் லெவன் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இது virat கோலிக்காக தான் இவ்வளோ ஃபேன் ஃபாலோயிங் இந்த இதுக்கு, வில் ஜாக்ஸ்க்காகலாம் இல்லை. எனிவே ஸ்டார்டிங்கில் போகும்போது பேட்டிங் ஆர்டர்லேயே சொல்கிறேன். virat கோலி, ஆமாம் ஃபஸ்ட்டு எழுதிருங்க 14 மேட்ச்லேயும். ஃபேப் டு பிளஸ் அவரும் எழுதிருங்க, ஏன்னா அவர் கேப்டன். ரஜத் பட்டிடர் 3, மேக்ஸ்வெல் வந்துடுவார் 4, இன்ஃபார்மில் இருக்கார். அவர் தான் மெயின் ஸ்பின்னர்னா பாருங்கள், இங்கே இவருக்கு பார்ட் டைம் ஸ்பின்னர் அவர், எப்பயாவது 2-3 ஓவர் போடுறார் மேக்ஸ்வெல். அஞ்சாவது தான் will ஜாக்ஸா கேமரூன் கிரீனா. வெறும் பேட்டிங்னா will Jacks, Cameron Green இவன் போலிங் எட்ஜ் ஆல்சோ. அஞ்சாவது நம்பர் தான் எனக்கு தெரியல. Will Jacks இன்ஃபார்மில் இருக்கார் இப்போ. அட்லீஸ்ட் சென்னை சாரி பெங்களூர் நடக்கிற மேட்சஸ்க்கு மட்டுமான will Jacks batting friendly விளையாடுவாரா? மற்றதில் கேமரூன் கிரீன் யூஸ் பண்ணாத. கேமரூன் கிரீன் வரை ட்ரேடிங் பண்ணாங்க மும்பைலேருந்து, நீ போயிட்டுன்ட்டு. மும்பையே வேணா நவுத்து, மும்பை பொதுவாக யாருமே அவங்களை நவுத்த மாட்டாங்க, அவங்கள நவுத்தி விட்டாங்க நீ போன்னு. அவர் வந்திருக்காரு இங்கே, அவர் கொஞ்சம் போலிங் போடுவார், அது ஒரு அட்வான்டேஜ். சரி, இதில் 2 பேரில் யாரோ ஒருத்தர். ஆறாவது யாருப்பா? நம்ம Dinesh Karthik, wicket keeper, batsman, commentator, analyst, என்ன வேணா சொல்லலாம், ஃப்ரெண்ட்லி, வெரி நைஸ் பர்சன். அவர் தான் wicket keeper. And number 7 Mahipal Lomror. ஏன் அவர் சொல்கிறாருன்னா, அவர் பேட்டிங் ஆல்ரவுண்டர், பட் போலிங் போடுவார். அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவர் ஆர்த்தடாக்ஸ். ஸோ அந்த போலிங் அங்கே தான் வச்சிருக்கேன். எட்டாவது நம்பர் கரண் சர்மா, அவர் 10 வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு. லெகி, அவர் leg spinner, might be expensive but they're wicket taker. But ஒரே டீமில் நிறையா நல்ல நல்ல ஸ்பின்னர்லாம் உங்கள் சிஎஸ்கேலேயும் ராஜஸ்தான் ராயலில் இருக்காங்க, எஸ்ஆர்ஹெச்லேயும் இருக்காங்க. பட் இவங்ககிட்ட இல்லை. இப்போ கரண் சர்மா எந்த அளவுக்கு இவர் கண்டெயின் பண்ணுவார், ரன் த்ரூ விக்கெட், மிடில் ஓவரில் ஸ்பின்னர் விக்கெட் எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு தெரியும். 7 to 15 ஓவரில் அப்போ தான் ரன் ரேட் கம்மி பண்ண முடியும். அண்ட் அஃப்கோர்ஸ் போலிங்கில் முகமது சிராஜ், அவர் முகமது சிராஜ் ஒண்டி போட்டால் பார்த்தா அந்த சைட்லேருந்து சப்போர்ட் வேணும். ஸோ முகமது சிராஜ் 10, ஆகாஷ் தீப் எடுத்திருக்காங்க இல்லையா இந்தியாவுக்கு விளையாட, ஆனால் 12th man நினைக்கிறேன், but is a good bowler. அப்புறம் 11th Reece Topley, left arm fast bowler, left arm angle ஒன்று இருந்துட்டு போட்டுவேன். ஸோ இந்த 11 ஃபாரின் பிளேயர் பார்த்தீங்கன்னா Faf du Plessis, Maxwell, Will Jacks and Reece Topley.
கேமரன் கிரீனை எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கன்னு அவங்க பார்த்துக்கணும். இது இல்லாமல் அல்ஜாரி ஜோசப் இருக்காரு, லாக்கி ஃபர்குசன் இருக்காரு, டாம் கரன் இன்ஜூர்டு, அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கலாம். எங்கே எடுக்கிறது? எல்லாரும் எல்லா பிளேயரும் ரச்சின் ரவீந்திரா, டேரில் மிச்சல் ஆகட்டும், இப்போ ஜோசப்னு ஒருத்தர் விக்கெட் எடுத்தவர், எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு டீமில் எடுத்துடுறாங்களா? இவங்க ரொம்ப ஸ்லோ. இப்போ யோசிக்கிறது ஆள் இல்லை. இவங்க எடுக்கணும்னு நினச்சா கூட யாரும் இல்லை. இனிமேல் யாராவது திடீர்னு அஞ்சாறு விக்கெட் எங்கேயாவது எடுத்ததா? இப்போ இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் நடந்ததுலேருந்து யாரும் எடுத்ததா உண்டு, இல்லை எடுக்காமல் போக போகிறாங்களா தெரியல, பார்ப்போம். இசால் கப் நம்தேன்றது இந்த வருஷமும் டவுட்ஃபுல் தான். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பியூர் பேட்டிங் வச்சுலாம் நீங்கள் ஜெயிக்க முடியாது. கோலி ஸ்கோர் பண்ணி கொடுத்துருவார் 600 700 ரன்னு. அவர் எதிர் டீம் அவுட் பண்ணணும்ல, எல்லா டீம்லும் பிளேயர்ஸ் இருக்காங்களே. கான்வேலேருந்து டேரில் மிச்சல் ஆகட்டும், சஞ்சு சாம்சன், ஜோஸ் பட்லர், ஆண்ட்ரூ ரசில், இவங்களெல்லாம் அவுட் பண்ண. ரோஹித் சர்மா வந்துட்டு, ரோஹித் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், டெவால்ட் பிரெவிஸ், பெரிய பெரிய பிளேயர்லாம் இருக்காங்க எல்லா டீம்லேயும். இதெல்லாம் மீறி தான் அவங்க ஜெயிக்கணும். ஸ்ரேயஸ் ஐயர், சூரியகுமார் யாதவ்லாம். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து ஏதோ சொல்லுங்கள். புரியுமா பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.